ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டோட ஒரு ஸ்பெஷல் ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அது டேஸ்ட்டும் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ஈஸி. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம சொரக்காய் எடுத்து வச்சுருக்கோம். சொரக்காயை நம்ம வந்து தட்டைப்பயிறு போட்டு குழம்பு வச்சுருக்கோம், இல்லைன்னா கூட்டு பண்ணியிருப்போம். ஆனால் அது எல்லாத்தையும் விட சொரக்காவை கடைஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் தான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியலும் பண்ண போகிறோம், அதனால் கொத்தவரங்காயும் வச்சுருக்கேன். இப்போது சொரக்காவை கடையிறதுக்கு சொரக்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி அதில் நம்ம போட போகிறோம், அதனால் கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கோம். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோ தான் நமக்கு தேவைப்படுறது. வெயிட் லாஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுரக்காவை வந்து அடிக்கடி அவங்க ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். அதுவும் சுரக்காவை மற்றதோடு சேர்த்து கூட்டாவோ பொரியலாவோ அது பண்ணுறதை விட இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிடும்போது நம்ம டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டே வெயிட் லாஸ் பண்ணலாம். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம வாங்கிட்டு வந்த சுரக்காயில் இன்றைக்கி பாதி தான் போட்டு நம்ம கடைய போகிறோம். மீதி இன்னொரு நாள் வந்து கூட்டு வச்சு அதையும் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த சுரக்காயை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண தேவையில்லை, ஏன்னா நம்ம இதை வந்து குக்கரில் தான் இப்போ போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டு கடுகு உளுத்தம் பருப்பை தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை, கடையை தான் போடுறோம், அதனால் அப்படியே போட்டுடலாம். பச்சை மிளகாயும் முழுசாகவே போட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம வந்து தக்காளி அதில் சேர்த்திக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கிட்டு அது நல்லா ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட கொஞ்சமாக விளக்கெண்ணையும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதிகமாக தண்ணி தேவைப்படாது, ஒரு அரை டம்ளர் தண்ணிக்கு சேர்த்துனா போதும். நம்ம அரிசி கழுவுன தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து இதோடு சேர்த்திக்க போகிறோம்.
இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். இது ஒரு 2 விசில் வரட்டும். இப்போது சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இந்த காயை வேறு ஒரு சட்டிக்கு மாற்றிட்டு நம்ம வந்து கடைய போகிறோம். இது சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், அதே போல் இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணலாம். Thank you.